ரொம்ப அது முக்கியத்துவம் பெறுது. இன்னொன்று, இது இப்போ நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், இதை பார்க்க விட்டுட்டோம் அப்படின்னா மீண்டும் 2028 டிசம்பர் 31ஆம் தேதி வரை நம்ம காத்திருக்கோம் இதே மாதிரி பார்க்கிறோம். ஆனால் பல இடங்கள்ல இருக்கும். நம்ம பகுதியில் இதை பார்க்கணும்னா பழையபடி இன்னும் ஒரு இன்னைக்கு 25 அப்படின்னா இன்னொரு 3 ஆண்டுகள் பிறகு தான் நம்ம அதை பார்க்க முடியும். அதனால அது ரொம்ப வந்து முக்கியத்துவம் பெறுது. இந்த இரத்த சிவப்பு வருவதற்கு என்ன காரணம், அதையும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்ன அப்படின்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளி சந்திரனுக்கு இயல்பாகவே தானாக ஒளிவிடக்கூடிய தன்மை கிடையாது. சூரியனில் உள்ள ஒளி தான் சந்திரனில் பட்டு தான் நமக்கு வந்து சந்திரனுடைய பிம்பம் நமக்கு தெரியுது. அப்படி விடக்கூடிய ஒளி பூமி இடையில வந்து அது மறைக்கும் போது அது இருட்டாயிடும். அப்போ இருட்டானாலுமே அதில் 2 பகுதிகளாக அது இருக்கும். ஒன்று வந்து கரு நிழல் பகுதி, இந்த பூமியுடைய நேரடியான நிழல் அதில் விழக்கூடிய பகுதி. இன்னொரு பகுதி அந்த நிழலுக்கு வெளிப்புறத்தில், இப்போ நம்ம சாதாரணமாக ரொம்ப இருட்டான பகுதிக்கு போனாலும் கரு இருட்டு ஒரு சைடில் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தா கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெளிச்சம் அதில் இருக்கும் ஏற்கனவே. அது பூமி மறைச்சாலும் அந்த கருநிழல் ஒரு பகுதி, அது போக லேசான வெளிச்ச பகுதியாக இருக்கும். ஆனால் இந்த சந்திர கிரகணத்தை பொறுத்தவரை அது வந்து ஒரு இரத்த சிவப்பு நிறத்தில் அந்த மூணு வந்து நமக்கு தெரியும் சந்திரன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சூரியனுக்கு வரக்கூடிய ஒளியில பல விதமான ஒளிகள் இருக்கும். நமக்கு சாதாரணமாக தெரியும் விப்ஜியார்னு சொல்லக்கூடிய அந்த 7 நிறங்கள், நிறமாலை அப்படின்னு நம்ம தெரியும் நமக்கு. அந்த நிறமாலையில அலை நீளம் குறைந்த கதிர்கள் நிறைய இருக்கு. குறிப்பாக நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய கதிர்கள்லேயே அலை நீளம் குறைந்த கதிர்கள் வந்து நீளத்துல இருந்து சிவப்புக்கு முந்தைய கலர் வரை எல்லாமே அலை நீளம் குறையும். சிவப்பு கலர் வந்து கொஞ்சம் அலை நீளம் அதிகமானது. அதனால அந்த சூரியனுக்கு வரக்கூடிய கதிர் வந்து பூமி அதை முழுசாக மறைக்கும் போது பூமியினுடைய வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய வாயுக்கள்ல பட்டு அந்த நிறங்கள் எல்லாம் சிதறடிக்கப்படும். அப்படி சிதறடிக்கப்படுறதுனால அந்த சிவப்பு கலர் மட்டும் அலைநீளம் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து சந்திரன் மேலே விழுதுனால தான் அது சிவப்பு கலர்ல நமக்கு தெரியுது. இதுதான் அதில் ரெட் பிளட் மூணு அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான காரணம். இப்போ நமக்கு என்ன சந்தேகம் வரும்னா, அப்போ எல்லா காலத்துலையும் இதே மாதிரி வருமே, ஏன் இது மட்டும் வருது அப்படின்னா எல்லா காலத்துலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, சூரியனும் சரி, சந்திரனும் சரி, நம்ம பூமியும் சரி, எல்லாமே கரெக்டான அந்த கோள் வந்து இப்படி இருக்காது, கொஞ்சம் சாய்வாக தான் இருக்கும். அந்த சாய்வான பகுதி அப்படி சாய்வாக இருக்குதுதான் காரணம் இது எல்லா காலத்துலையும் இப்படி லெவலாகாமல் இருக்குது.
அது நடுவில் வந்து பூமி வந்தாலுமே அந்த வெளிச்சமானது இது சாய்வாக இருக்கிறதுனால சில சமயங்களில் மட்டும்தான் முழுமையாக அது மறைக்கப்படும். அப்படி மறைக்கப்படும் போது இப்போ நமக்கு சாதாரணமாக தெரியும், வானம் வந்து நீல நிறத்தில் இருக்கும். ஆனால் வானத்துக்கு உண்மையிலேயே கலர் எதுவுமே கிடையாது. ஆனால் ஏன் நீல நிறத்தில் நமக்கு தெரியுது அப்படின்னா, இந்த நிறமாலையில் இருக்கக்கூடிய அந்த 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 கதிர்கள் சிதறடிக்கப்படும் போது அதனுடைய அந்த நீல கலர் தான் அதிகமாக சிதறடிக்கப்படுகிறது. அதனால தான் நமக்கு நீளமாக தோணுதே தவிர அங்கே போய் நீளமாக எதுவும் இல்லை. அது மாதிரி தான் கடல்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணீர் நீளமாக இருக்குன்றோம், கையில் எடுத்து பார்த்தா நிறம் எதுவும் இருக்காது. அது காரணமே இந்த ஒளியினுடைய விளையாட்டு தான். அப்போ இந்த ஒளி விளையாட்டை நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். சரி, இப்போ நாம் வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது இந்த கார்மல் ஸ்கூலில் வச்சு ஒரு இந்த இதை வந்து நம்ம வந்து நாளைக்கு நடத்தலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணிருக்கோம். கார்மல் ஸ்கூலில் வச்சு தான் பார்க்க முடியுமா அப்படின்னா அப்படி இல்லை, எல்லா வீடுகள்லையும் பார்க்கலாம். எல்லா வீடுகள்லையும் பார்க்கணும். அதுதான் நம்ம நோக்கம். இந்த நோக்கம் வந்து என்ன அப்படின்னா எல்லாரும் இதை பார்க்கணும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா இரவு நேரத்தில் நடக்க போகுது, அது ஒன்று தான்.
ஒரே ஒரு சின்ன குறிப்பீடு.
சிறு குழந்தைகளும் பார்க்கலாம். இதற்காக தனியாக எந்த விதமான கண்ணாடியோ அல்லது இதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், நிலவுக்கு என்று ஒரு தனியாக தன் ஒளி கிடையாது. அது சூரியனோட ஒளியை தான் அது பிரதிபலிக்கும். எந்த காரணம் கொண்டும் சூரியனை மட்டும் நம்ம வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது. அது கிரகணத்தை காலத்துலேயும் சரி, மற்ற நாள்கள்லையும் சரி. ஒரு சந்தேகம் வரும், காலையில் வந்து நம்ம சூரியனில் நேரம் நின்னா நல்லது தானே அப்படின்னு. நிற்கிறது நல்லது தான். சூரியனை எப்போவுமே நம்ம வந்து வெறும் கண்ணால் நேரடியாக பார்க்கக்கூடாது. அதுக்கு காரணம் என்னென்னா, அதில் வெறும் இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய கதிர்கள் மட்டும் இல்லை, அதை தாண்டி நிறைய கதிர்கள் வருது. அது புற ஊதா கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள், காமா கதிர்கள், எக்ஸ்ரே கதிர்கள், இப்படி எல்லா கதிர்களும் அதில் இருக்குது. அதனால தான் ரொம்ப நேரம் அதை பார்க்கவும் கூடாது. ஒருவேளை காலையில் வந்து உங்களுக்கு பார்க்கலாம், இல்லை மேகம் மறைப்பு இருந்துன்னு சொன்னாலும் கூட லேசாக பார்க்கணுமே தவிர கண்டினியூஸாக அதை பார்க்கவே கூடாது, எப்போவுமே பார்க்கக்கூடாது. அதுவும் இந்த மாதிரியான மதிய நேரங்களில் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. இது சம்பந்தமான பல மூட நம்பிக்கைகள் இருக்குது மக்கள் மத்தியில். அது என்ன யார் எப்படி போடுறாங்க உள்ள நம்ம போக வேண்டியதில்லை. ஆனால் அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் எதுவும் தேவையில்லை. அந்த நேரத்தில் சாப்பிடலாமான்னா சாப்பிடலாம், எந்த பாதிப்பும் யாரும் ஏற்பட போகிறதில்லை.